வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ இறால் குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இறால் எடுத்திருக்கிறேன், தக்காளி பழம், கறிமிளகாய், வெங்காயம், அதோட ரம்பையில, கருவேப்பமில, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், உப்பு, மஞ்சள் தூள், புளி, மிளகாத்தூள், வாசத்துக்கு வாச பவுடர், மற்றது ஏலக்காய், கராம்பு, அன்னாசி பூவில் எடுத்து வச்சிருக்கிறேன் வதக்குறதுக்கு. இதை நான் இப்போ நல்லெண்ணெயில தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் நல்லதானே, அப்போ நல்லெண்ணெயில தான் செய்ய போகிறேன். வாங்கோ செய்முறையை பார்ப்போம். பாருங்கோ, நாங்கள் இப்போ எண்ணெய் விடுவோம். நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் இறால் குழம்புல வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்கோ, எண்ணெய் கொதிச்ச கையோட பாருங்கோ, எண்ணெய் இன்னும் கொதிக்கிற இப்படி பாருங்கோ, எண்ணெய் கொதிச்சிடும். கொதிச்ச உடனே கடுகு போடுவோம். ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூல போடுவோம். பெருஞ்சீரகம் போடுவோம். இதோட கருவேப்பிலையும் ரம்பையிலையும் போடுவோம். வெங்காயத்தையும் போடுவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதங்க விடுவோம். வெந்தயத்தை முதல் போடக்கூடாது. வெந்தயம் முதல்ல போட்டால் எரிஞ்சு போடும். அதுக்காண்டி தான் வெந்தயத்தை முதல்ல போடுறதில்ல. கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு தான் வெந்தயம் போடணும். இதோட பாருங்க வதங்கிட்டு பச்சை மிளகாயையும் போட்டு வதக்குவோம். பாருங்க, இதோட இப்போ முக்கால் பதம் வதங்கி வர வெந்தயத்தையும் போட்டு வெந்தயத்தையும் அதோட சேர்ந்து வதங்க விடுவோம். மிளகி போட்டிங்கன்னா வெந்தயம் எரிஞ்சு போடும். பாருங்க, கொஞ்சம் வெந்தயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தையும் நல்லா வதங்க விடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, முக்கால் பதம் வதங்கி கொண்டிருக்குது. இப்போ கறிமிளகாயையும் போட்டு நாங்கள் வதங்க விடுவோம். பார்த்தீங்களா, கறிமிளகாய் போட்டு இறால் குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
அதுவும் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, நான் மண் சட்டியில் தான் சமைக்கிறேன். பார்த்தீங்களா, பாருங்கோ எப்படி நல்லா வதங்கி வர வேண்டும். இப்போ இதோட நாங்கள் இறாலையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம். பாருங்கோ, இறாலை போடுவோம். அதையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம். பார்த்தீங்களா, இப்போ இதை மூடி வைப்போம். அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயும் இதுலையும் நல்லா அவிய விடுவோம். இப்போ இதோட நாங்கள் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா அவிய விடுவோம். இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க, பார்த்தீங்களா, இப்போ இதை மூடி நல்லா அவிய விடுவோம். பாருங்கோ, இது நல்லா வதங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கு. இதோட கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு நல்லா அதையும் நல்லா அவிய விடுவோம். இதை இப்படியே மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். பாருங்கோ, நல்லா அவிஞ்சு வந்துட்டு. இதோட இப்போ நாங்கள் தூளையும் போட்டு புளியையும் விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு தூள் போடுங்கோ. தூளையும் போட்டுட்டு புளியையும் இந்த பழப்புளி நல்லா பழப்புளியையும் விடுங்கோ. பார்த்தீங்களோ, இதை இப்போ நாங்கள் நல்லா மூடி அவிய விடுவோம். தூள் வைப்பெல்லாம் போக நல்லா அவியணும். அப்போ நல்லா அவியட்டும். பாருங்கோ, இதோட உள்ளி மிளகு சீரகத்தையும் போடுவோம். இதோட வாசத்தூளையும் போடுவோம். போட்டுட்டு இதை இது பண்ணி விடுவோம். உள்ளி மிளகு சீரகம் கட்டாயம் போடணும். அப்போ தான் உள்ளி மிளகு சீரகம் போட்டால் தான் வாயுகள் இதுகள் எல்லாம் இருக்காது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்களா பாவக்காய் இறால் கறி எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. என்னுடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.